தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, திருப்போரூர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தந்தை தாயாவானும் சார்கதி எங்காவானும் அந்த மீளா இன்ப நமக்காவானும் எந்த நுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு அருட்குருநாதர் சோமசுந்தர நாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் மறைமலையடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் அழகரடிகள் அடியிணைகள் போற்றி போற்றி. அருட்குருநாதர் ஆடலர் செய்யா திருவடிகள் போற்றி போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் பூவணத்து அரணே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதியாக இருக்கிற நீங்கள் இன்னும் அமைதியாக இருந்து இந்த சொற்பொழிவு முடிந்து ஆராதனை நடைபெறுகிற வரையில் அமைதியாக இருக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருமையான இந்த நாள் மாசி மாதம் கிருத்திகை நாள், முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்களிலே இந்த நாளும் ஒரு நாள். அப்படி அருமையான இந்த நாளில் அவர் எழுந்தருளி அருள்வாளிக்கின்ற அருமையான இந்த திருத்தலத்தில் மோகனவேல் ஐயா அவருடைய நினைவாக அந்த திருச்சபையின் சார்பில் மூன்றாவது ஆண்டாக முருகப்பெருமானை எழுந்தருளச் செய்து வேள்வி வழிபாடுகள் செய்து நல்ல சிறப்பு திருமஞ்சனம் எல்லாம் செய்து இப்பொழுது அலங்காரம் நடைபெற நிலையிலே கந்தன் கருணை என்ற தலைப்பில் அருமையான ஒரு சொற்பொழிவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அருகை தந்திருக்கிற உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என்ற அன்போடு வரவேற்று, இறைவன் உருவமில்லாதவன், அவனுக்கு உருவம் கிடையாது. ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இல்லாதவன். ஆனாலும் அவனுக்கு நாம் 1000 திருநாமம் சொல்லி போற்றுவது நம்முடைய மரபு. அதே போல நானாவித உருவாய் நமையாழ்வான் என்றும் நம்முடைய தேவாரம் சொல்லுகிறது. பல பல வேடமாகும் பரநாரி பாகன், அவனுக்கு உருவம் இல்லை, ஆனால் பல உருவங்கள் இருக்கின்றன. இது கொஞ்சம் எதிர்மாறாக தெரியும். உருவமில்லாத ஒன்றை நம்மால் பற்ற முடியாது. உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவன் என்று ஒரு சமயம் சொல்லுகிறது. உருவம் இல்லாத ஒன்றை ஒரு மனம் பற்ற முடியாது. ஆகையினாலே உருவமில்லாத பெருமான் உருக்கொண்டு இறங்கி வருகிறான் நமக்கு அருள் செய்வதற்காக. அப்படிப்பட்ட அந்த பெருமான் இயல்பாக 5 முகங்கள் கொண்டவன்.
ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம் என்று சத்யோஜாதம் என்று 5 முகங்கள் அவனுக்கு. இன்னொரு முகம் கீழ்நோக்கி இருக்கிற முகம். இந்த பக்கம் ஒரு முகம் இருக்கிறது, கீழ்நோக்கிய முகம், அதற்கு அதோ முகம் என்று பெயர். சுருட்டப்பள்ளியில பெருமான் படுத்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்து அவர் விஷம் கொடுத்தார்கள். நஞ்சை வாங்கி கண்டத்தில் அடக்கினார், மயங்கி போனார் என்று சொல்வார்கள். நஞ்சை கொடுத்து மயங்கி போனால் அது ஆன்மா, அது மயக்க நிலையில் இல்லை. அவர் பெருமான் அதோமுக தரிசனத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். அதோமுகம் கீழ்நோக்கி இருக்கிற முகம், அதோமுக தரிசனத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார் என்று திருமந்திரம் சொல்லுகிறது. இதை தெரியாதவர்கள் தான் அவர் பெருமான் மயங்கிவிட்டார், அம்மையார் தாங்கி பிடித்துக் கொண்டார் என்று சொல்வார்கள். அது தவறு, அப்படி சொல்லக்கூடாது. அப்படி இயல்பாக இருக்கிற 5 முகங்களோடு அதோ முகமும் சேர்ந்த போது 6 முகங்களாகி 6 தீப்பொறிகள் வந்தன. அது பலவேறு இடங்களுக்கு சென்று சரவண பொய்கையிலே சேர்ந்து ஆறுமுகப் பெருமானாக பெருமான் தோன்றினார், முருகப்பெருமான் தோன்றினார். 5 முகத்தோடு அதோ முகமும் தோன்றி திருமுகங்கள் ஆறாகி செந்தழற்கனாரும் ஒருமுகமாய் தீப்பொறி 6 உய்ப்ப, அது எங்கெங்கெல்லாம் போச்சுன்னு கந்தர் கலிவெண்பா சொல்லுகிறது. கடைசியாக அது சரவண பொய்கையிலே 6 இடங்களிலே சேர்ந்து அமர்ந்தது. ஆறும் சேர்ந்து ஆறுமுகப் பெருமானாக ஆகினார். இறைவன் ஐமுகச் சிவன், முருகப்பெருமான் அறுமுகச் சிவன் என்று பாம்பன் சுவாமிகள் சொல்வார்கள். எப்படி இறைவனுக்கு உருவம் இல்லையோ அதுபோல முருகப்பெருமானுக்கும் உருவம் இல்லை. நமக்கு அருள் செய்வதற்காக வந்தார். அப்படி வந்த பெருமானுக்கு பலவேறு உருவங்கள், அருள் செய்த உருவங்கள், அதில் நிறைய உருவங்கள் இருக்கின்றன. பெருமானுக்கு மாகேஸ்வர மூர்த்தங்கள் என்று 25 உருவங்கள், 64 உருவங்கள் என்று தனியாக ஒன்று இருக்கிறது. அட்டாட்ட விக்கிரக லீலை என்று அருமையான ஒரு நூலை பாம்பன் சுவாமி அருள் இருக்கிறார். அதில் இந்த 64 உருவங்களை பற்றியும் பேசுவார். அப்படி முருகப்பெருமானுக்கும் பல உருவங்கள் உண்டு. அதில் முக்கியமாக 16 உருவங்களை சிறப்பாக எடுத்து சொல்வார்கள். அந்த 16 உருவங்கள் பெயரை மாத்திரம் சொல்லி நான் நம்முடைய புனவாசல் சிவமாதவன் அவர்கள் கந்தன் கருணை பற்றி எல்லாம் எடுத்துரைக்க நான் வழிவிட்டு விடுவேன் சொல்லிக்கொண்டு, அப்படி ஐமுகச்சவனாக இருக்கிற பெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட அருமுகச்சவனாக இருக்கிற முருகப்பெருமானுக்கு ஞான வேலை கொண்ட முருகனுக்கு ஞான சக்திதரன் என்று பெயர். திருத்தணியில் இருக்கிற பெருமான் ஞான சக்திதரன். அதே போல கந்து என்றால் ஆயுதம், கந்து என்றால் கட்டி வைப்பது என்று சொல்வார்கள். ஆனால் கந்து என்பதற்கு தண்டாயுதம் என்று பொருள் இருக்கிறது. அதை தாங்கி இருக்கிற பெருமான் கந்தசுவாமி. அடுத்து 6 முகம் 12 கரம் தெய்வ யானையோடு காட்சி அளிப்பவர் தேவசேனாபதி. அடுத்தது முதன்மை தேவர் என்று போற்றப்படுகின்ற சுப்பிரமணியர். அடுத்து களிரூர்தி முருகன்.
பொதுவாக முருகப்பெருமானுக்கு மயில்தான் வாகனம் என்று சொல்வார்கள். அப்படித்தான் பல பேர் நினைத்து கொண்டிருக்கிறோம். மயில் பின்னால வந்தது, அதற்கு முன்னாலே அவருக்கு யானை தான் வாகனமாக இருந்தது. நீங்க மயிலாப்பூருக்கு சென்றீங்கன்னா அங்கே முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா முன்னாடி யானை வாகனம் இருக்கும். இப்படி பழமையான தலங்களிலே யானை வாகனம் இருக்கும். அது யானை வாகனன், அதனை களிரூர்தி பெருகன் என்று சொல்வார்கள். அடுத்து ஆறாவதாக சிவபெருமானின் 5 முகத்தோடு அதோமுகம் தோன்றி 6 முகங்களாகி 6 பொறிகள் வந்து சரவண பொய்கையிலே உதித்ததனாலே சரவணபவன், 6 கார்த்திகை பெண்களாலே வளர்க்கப்பட்டதனாலே கார்த்திகேயன், உயிர்களின் மலப்பிணிப்பை நீக்குகிற பெருமானாக இருப்பதனாலே குமாரன், வேறு வேறு தெய்வங்களுக்கும் இல்லாத வகையில முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் 6 முகம். அதனால் அவன் ஆறுமுகன், சண்முகன் என்றும் சொல்வார்கள். அப்புறம் தாரகாசூரன், சூரபதுமன், சிங்கமுகாசூரன், தாரமுகன் என்று தாரகன் என்று 3 பேர். அதில் இந்த சூரனையும் சூரபதுமனையும் சிங்கமுகனை விட வல்லமை பெற்றவன் தாரகன். அவனை அழிப்பது அவள் எளிதல்ல. எதிரே வருவர்களை மயக்கி அவரை வென்று விடுவான். அப்படிப்பட்ட அந்த தாரகனை வதம் செய்து அவனுக்கு அருள் செய்த காரணத்தினாலே தாரகாந்தன் என்று முருகனுக்கு ஒரு பெயர் உண்டு. அது ஒரு தனி உருவம். இதெல்லாம் சில கோயில்கள் இருக்கின்றன. அடுத்து வீரர்களுக்கெல்லாம் வீரனாக, வீரர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குபவன் சேனாபதி என்ற பெயரிலே முருகனுக்கு ஒரு உருவம். அடுத்தது பிரமனிடம் ஓம் எனும் பொருளுக்கு சொல்லுக்கு என்ன பொருள் என்று கேட்டபோது அதுக்கு தெரியாது தெரியாது விழித்த பிரமனை தலையிலே குட்டி சிறையில் அடைத்த பெருமான் பிரமகாந்தன் என்று பெயர். அடுத்து வள்ளியை மனம் புரிந்தனாலே வள்ளி கல்யாணன் என்று ஒரு பெயர் என்று ஒரு உருவம் இருக்கிறது. இப்படியெல்லாம் அடுத்து கிரவுஞ்ச பேதனன், கிரவுஞ்ச மலை, அதுதான் அந்த அசுரர்கள் வாழ்ந்த இடம். அந்த மலையை அழித்ததனாலே கிரவுஞ்ச பேதனன் என்று ஒரு பெயர், அந்தபடி உருவம். நிறைவாக 16 உருவங்களில அதை பற்றித்தான் சிறப்பாக குமார சம்பவம் என்ற நூலிலும் தத்துவ குமாரர் தந்தனம் என்கிற நூலிலும் வடமொழி நூல்களிலெல்லாம் அதில் இந்த உருவங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. மேலும் சில உருவங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த 16 உருவங்கள் சிறப்பாக போற்றப்படும். நிறைவாக மயிலை வாகனமாக கொண்டிருக்கிற சிகிவாகனன் என்ற வகையிலே 16 உருவங்களை கொண்ட பெருமானை நாம் அந்தந்த இடங்களிலே அதற்கென்று சில தலங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் வாய்ப்பு நேருகிற போது சென்று பார்த்து வணங்கி எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவருளையும் அவனுடைய 6 பொறிகளிலே 6 முகத்திலிருந்து தோன்றிய அறுமுகச் சிவனுடைய திருவருளையும் பெற வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் வாழ்த்தி, அருமையான இந்த நேரத்தில் எளியேனும் இங்கே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பிய நம்முடைய பேரின்பு ஜோதி உள்ளிட்ட அன்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான வகையிலே தெரிவித்து உங்கள் அனைவரையும் வாழ்க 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 என்று வாழ்த்தி நம்முடைய அன்பு செல்வர் மாணவ செல்வர் திருவாளர் புனவாசல் அருமையான தலம். நம்முடைய பாடல் பெற்ற தலங்களிலே பகுதி பகுதியாக பிரித்தார்கள். அதில் நாம் இருக்கிற பகுதி தொண்டநாட்டு பகுதி 32 தலங்கள். அதுக்கப்புறம் பக்கத்தில் தோணிங்கன்னா நடுநாடு வரும் 22 தலங்கள்.
அப்புறம் சோழ நாடு, காவிரியினுடைய வடகரையில் சில தலங்கள், தென்கரையில் சில தலங்கள் என்று இருக்கும். அது மொத்தம் 190 தலங்கள். வடகரையில் 67, தென்கரையில் 123 இருக்கும். அதுக்கப்புறம் கொங்கு நாடு 7 தலங்கள். அப்புறம் பாண்டிய நாடு வரும். அதில் 14 தலங்களில் ஒன்று திருப்புனவாசல் என்கிற தலம். அப்படிப்பட்ட அருமையான அந்த தலத்தில் பிறந்து சென்னையிலே வந்து பல்வேறு தொண்டுகளை சமயத்துக்கும் தமிழுக்கும் செய்து வருகிற அந்த மாணவ செல்வி என்னிடத்தில் தீக்கை பெற்று நாளும் பூசை செய்து வருகின்ற புனவாசல் சிவ மாதவன் அவர்கள் இப்பொழுது இங்கே கந்தன் கருணை என்ற தலைப்பிலே உரையாற்றிருக்கிறார். அனைவரும் இதே போல அமைதியாக இருந்து கேட்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி, இதை உரையாற்றிருக்கிற சிவமாதவன் அவர்களை வாழ்த்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, இறைவா போற்றி. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ.